வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா அவதார் சிக்கன் தாங்க நம்ம செய்ய போறோம். அவதார் சிக்கன் என்னடா இது அவதார் சிக்கன் அப்படின்னா என்னன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் நீங்க சொல்லுவீங்க. இந்த டிக்கிலோனா படத்துல பாத்தீங்கன்னா சந்தானா வந்து சரக்கு அடிக்கிறதுக்கு போயிருப்பாங்க பார்க்கு. அங்க கூட வந்து சைடிஸ் கேட்கும் போது ஒரு அண்ணனை கூடுவாங்க பாத்தீங்கன்னா, அவங்க கையில ஒண்ணு எடுத்து வருவாங்க. அவதார் சிக்கன் இருக்கும், நீல கலர்ல இருக்கும் பாத்தீங்க. அந்த அவதார் சிக்கனை பார்த்துட்டு நம்ம பையில நிறைய பேர் வந்து நெட்ல அடிச்சு பார்த்தாங்க எப்படி செய்யறதுன்னு, ஒண்ணும் கிடைக்கல. அதனால சொல்லிட்டு நமக்கு வந்து ரெண்டு மூணு சின்ன சின்ன பையில எப்படி செய்யறதுன்னு கேட்டானோ போன் அடிச்சு. நிறைய பேர் இந்த உலக நாடுகளிலே தேடி பார்த்து அவதார் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு கிடைக்கல. அதனால சொல்லிட்டு நாங்க இன்னைக்கு அவதார் சிக்கன் தாங்க செய்ய போறோம். அவதார் சிக்கனை செஞ்சு அப்படியே பிடிச்சி கட்டிச்சு நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட போறோங்க. இப்ப எப்படி செய்யலாம்னு செய்ய பார்க்கலாம் வாங்க. அவதார் சிக்கன் செய்யறதுக்கு இப்பதான் பாத்தீங்கன்னா ராக்கெட் அடுப்பு செஞ்சோம். இது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்க வில்லேஜ் ஃபுட் மிஸ்டர் சுப்பு சேனல்லே வந்து ஆல்ரெடி செஞ்சு போட்டிருக்கோம். அதை பார்த்து கூட நீங்க செய்யலாம். பாத்தீங்கன்னா இப்பதான் செஞ்சோம். மண்ணு கூட காயில பாருங்க, மழை வந்து திரும்ப நனைச்சு விட்டு போயிட்டு அடுப்பு இப்பதான் எரிய ஆரம்பிச்சிருக்காரு தலைவர். இதுலயே நம்ம அவதார் சிக்கன் செஞ்சு சாப்பிட போறோங்க. 2 கிலோ கோழி எல்லாம் பாருங்க, முரட்டு கோழிங்க. 2 கிலோ இந்த கோழியை அப்படி இதான் இன்னைக்கு தலைவனை தான் வந்து அப்படியே வந்து சமைச்சு சாப்பிட போறோம். அது வந்து நம்மளோட ஸ்பெஷல் மசாலா போட்டு. நண்பர்களே, அவதார் சிக்கன் செய்யறதுக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ண போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே 5 5 ரூபா பாக்கெட் இருந்தது, சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். முதல்ல தயிர் ஊத்திப்போம். இப்ப கரம் மசாலா கொட்டிக்கிறேன். இஞ்சி பூண்டு ஊத்திக்கிறேன் நண்பர்களே. இஞ்சி பூண்டு சேர்த்தாதான் வாசனையா இருக்கும், நல்லா டேஸ்ட் இருக்கும். சீரகத்தூள் கொட்டிக்கலாம், சோம்பு தூள் கொட்டிக்கலாம் நண்பர்களே. மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். வங்கக்கடல் உப்பு ஒன்னா போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம், நல்லா கலக்கிப்போம். என்னடா இது அவதார் சிக்கன் சொல்லிட்டு மசாலா இந்த கலர்ல இருக்கு நீங்க வந்து கேப்பீங்க. அதுக்கு தான் இருக்கு, இருக்கவே இருக்கு உஜாலா. இத போட்டு தான் நம்ம வந்து கலந்து நம்ம வந்து அவதார் சிக்கன் செய்ய போறோம். இதெல்லாம் இல்லங்க, இதெல்லாம் போட்டு ஹாஸ்பிட்டல் தான் போக முடியும். உஜாலா ஊத்த கூடாது, அதெல்லாம் ஊத்துனீங்கன்னா வந்து செத்து போடுவோம் நம்ம ஊத்தி சாப்பிட்டோம்னா. அதுக்கு நம்ம வந்து இந்த கலர் பாத்தீங்கன்னா ஃபுட் கலர் இதுக்குன்னு ஒரு தனி கலர் இருக்கு அவதார் சிக்கனுக்கு. அதை தான் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். அந்த பாருங்க, கொஞ்சமா சேர்த்தாலே போதும் கலர் மாறிடும். இப்ப நம்ம ஊத்துறோம் பாருங்க அவதார் சிக்கனுக்கு கலர் இப்போ வரும் பாருங்க. அவ்வளவுதாங்க. இந்த கலரை கலந்தா அவ்வளவுதான், கை ஃபுல்லும் கலர் ஆயிடும், இந்த மசாலாவும் கலர் ஆயிடும். இந்த பார்த்தாலும் தெரியும், இங்க பாருங்க வந்துருச்சுங்க, கலர் வந்துருச்சுங்க. அவதார் சிக்கன் கலர் வந்துடுச்சு. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு, எவ்வளவு பச்சையா இருக்கு பாருங்க. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா சேர்க்கிறோமோ கலர் அதிகமாயிட்டே போவோம். கொஞ்சோண்டு சேர்த்ததுக்கு எவ்வளவு கலரா இருக்கு பாருங்க. இங்க இருங்க, இது வந்து ஃபுட் கலர் பாத்தீங்கன்னா அளவா தான் சேர்க்கணும். அதிகமா சேர்த்துட்டு கழிஞ்சிட்டு கிடக்காங்க பாத்ரூம்ல போயிட்டு. வந்து கொஞ்சமா சேர்த்து இத மாதிரி சேர்த்தாதான் அந்த கலர் வரும். பாத்தீங்கன்னா வந்துருச்சு கலரு. இது அப்படியே எடுத்து நம்மளோட தலைவன் கோழி இருக்காரு பாருங்க, அவர் மேல அங்க கொளுத்த கோழிங்க நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்குங்க. நல்லா தழுக்கு புழுக்குன்னு இருக்காரு. இவர் மேல அப்படியே தடவை போறோங்க. கறி நல்லா வேகணுங்கிறதுக்காக நல்லா குத்தி விட்டுக்கிறேன். அப்படி ஒரு நல்லா ஃபுல்லா குத்தி விட்டுக்கணும். பல்ல குத்திட்டு பாக்கெட்ல போட்டு வச்சிருந்தேன் அந்த குச்சி இப்பதான் யூஸ் ஆகுது. பாத்தீங்கன்னா நேற்று வந்து பல்லு குத்துனேன், அந்த அளவுக்கு குத்தல, சரி அப்புறமா குத்தலாம்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தேன். நண்பர்களே, இதுக்கு நீங்க வந்து கிழிச்சு வச்சாலே உனக்கு நல்லா மசாலா உள்ள இறங்குமேடா அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். கத்தியை வச்சு கிழிச்சு செஞ்சிடலாமா நீங்க கேட்கலாம். கத்தியை வச்சு கிழிச்சு செஞ்சீங்கன்னா அது வந்து கிரில்லு. இப்படி செஞ்சாதான் வந்து அவதார் சிக்கனு. குச்சை வச்சு குத்தணும். வா, மழை வந்துருச்சுங்க, பயங்கர மழை பெய்யுது. மழை வந்துருச்சு. மழையில நனைஞ்சுக்கிட்டு நம்ம சமைக்க போறோம். டடங் டடங் டடங். நம்மளோட சிக்கன்ல மசாலா நல்லா ஊறிட்டு இருக்கு. நம்மளோட ராக்கெட் அடுப்புல பாத்தீங்கன்னா இதுக்குதான் ராக்கெட் அடுப்பு செஞ்சது. மழை பெய்யும் போதே எரியுது பாருங்க நல்லா. பட்டர் ஷீட்டுக்குள்ள இது அப்படியே வச்சு மடிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே சுட்டு வந்துடும். என் கை பட்டாதான் உருதானு தெரியல, ஈரமா இருக்குல்ல என் கை. இப்போ நம்மளோட குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இது உள்ள அப்படியே வச்சுக்கலாம். குக்கரோட பெருசா இருக்கும் உங்களுக்கு இதுவே. உள்ள போ, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சிக்கன் வேக வேக அப்படியே வந்து சுருங்கிடும் ஃபுல்லாவே. இது அப்படியே மூடிட வேண்டியதாங்க. நண்பர்களே, இது நல்லா வந்து அப்படியே வந்து உள்ள வேக விடணும். அந்த பேக்கிங்லயே வேக விடணும். அந்த உள்ள இருக்க அந்த நீராவி பாத்தீங்கன்னா உள்ள அப்படியே ஃபுல்லாவே நம்ம சிக்கன் அப்படியே உருக்கி அப்படியே சுருங்கி வரும். கறி நல்லா அப்படியே பூ போல இருக்குங்க, பஞ்சு பேர் இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டா நம்ம நார்மலா செய்யற அந்த கிரில்லு அந்த தந்தூரி அந்த விட டேஸ்ட் வேற மாதிரி இருக்குங்க சாப்பிட்டு பார்த்தா. அதெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நானே இனிமேல் தான் சாப்பிட போறேன். நண்பர்களே, நம்மளோட அடுப்பு பாத்தீங்கன்னா ராக்கெட் அடுப்பு தக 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 தகன்னு எரிஞ்சிட்டு இருக்குங்க. பின்னாடி என்ன என்னமோ செய்யறாங்க, நீங்க வந்து பாத்துட்டு இருக்கலாம். ஒண்ணும் இல்ல, நம்ம மொட்டை மாடி சமையல் தான் பின்னாடி வந்து சாக்லேட் லாவா கேட்காம செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க செஞ்சு முடிச்சோன்னா அதையும் புடிங்கி தின்னுடுவோம் நானு. பாத்தீங்கன்னா இங்க நம்மளோட ரெடி ஆயிட்டு இருக்கு. அவங்களோட சேனலோட லிங்க் பாத்தீங்கன்னா கீழ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கமெண்ட்லயும் இருக்குது, போய் பாருங்க. அந்த லாவா கேக் வீடியோ போய் பாருங்க மறக்காம. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடுச்சுன்னா சாக்லேட் புடிங்கிட்டு இருக்கேன். ரெடி ஆயிடுச்சானா? ஆகட்டும் ஆகட்டும். என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு பாருங்க. என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல?
என்ன ப்ரோ சாக்லேட் கேக்கா?
Chocolate lava cake.
என்ன சாக்லேட் கரைச்சிட்டீங்க போல இருக்குது.
இந்த கரைஞ்சிக்கிட்டே இருக்கு இப்பதான்.
சின்ன பீஸ்.
லார்வானா புழுதானா?
அது லார்வா, இது லாவா.
நீங்க அவங்க ரெண்டு பேரும் அனுப்பி விட்டீங்க.
சுப்பு நாய் என்பதை நிமிடத்துக்கு ஒரு முறை நிரூபிக்கிறான்.
நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா தீ ஏறலன்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுத்துட்டோம். இப்ப திறந்துருவோம் உள்ள. இப்ப ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதை பாருங்க, செம்மையா தான் இருக்குது. இப்ப பெரட்டி வைக்க போறோம் நம்ம. ஓ my God,
கத்தி.
அடியில ஒட்டி செம்ம வாசனைங்க. நண்பர்களே பாருங்க, சிக்கன்ல உள்ள தண்ணி எல்லாம் எப்படி உருகி இதாகுது பாருங்க.
இன்னொரு பேப்பர் எடுத்து
வாவ், செம்ம வாசனையா இருக்குங்க. நண்பர்களே பாருங்க, இப்ப இதை நம்ம வந்து பெரட்டி வைக்க போறோம். பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்குது. செம்ம மழை நனைஞ்சிட்டா. ஐயோ, அடுப்பே ஒழுங்கா வந்து எரிய மாட்டேங்குது. இருந்தாலும் அதுலதான் நம்ம செய்ய போறோம், பெரட்டி வைக்க போறத. இது மேல இன்னொரு பேப்பர் சுத்தியாச்சு. இது அப்படியே தூக்கி திரும்ப உள்ள வச்சிருவோம். கோழி நல்லா பெருத்த கோழிங்க. இது வேற அவுத்துக்கிட்டு வந்துருச்சுங்க, உடச்சிக்கிட்டுங்க. நம்மளோட அவதார் சிக்கன் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வச்சாச்சு பெரட்டி. இங்க பாருங்க, நெருப்பே அமைஞ்சிருச்சுங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்ப வெந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஆவி வருது. எடுத்து பிரிச்சு பாத்திரலாம். அதை
சத்தம் கேக்குது.
ரொம்ப கஷ்டப்பட்டு மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதுலயும் எப்படி அப்பா வாசனை எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ, மழையிலே கஷ்டப்பட்டு சமைச்சோங்க. பயங்கர சூடுல இதெல்லாம். ஐயோ, நம்மளோட சிக்கன் கலர் இந்த பேப்பர்லயே ஊறிடுச்சுங்க பாருங்க எவ்வளவு கண்ணு.
பெரிய பெரிய
ஐயோ பா, இங்க பாருங்க நம்மளோட சிக்கன் பாருங்க. ஐயோ பயங்கரமா வந்திருக்குங்க.
இந்த ஒரு கோடு கோடா விழுந்துருக்கு.
ஆஹா, பயங்கர சூடு, செம்மையா வந்திருக்குது. அதுவும் நம்ம அவதார் ஏ என்ன எலும்பு பிச்சுட்டு வருது, அவத்தார் கலருக்கு இருக்குங்க. இங்க பாருங்க எப்படி வந்திருக்குன்னு இதுலயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பெரட்டலான்னு பார்த்தா பெரட்ட முடியாது போல, பயங்கர சூடா இருக்குது. இங்க பாருங்க சிக்கனு நாக்குல எச்சி வருது, உண்மையிலே எச்சி வருதுங்க நாக்குல. அடடடடா, பயங்கர டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்.
அந்த கவரை ஐயோ கறி கறி பிச்சுக்குது.
பிச்சுக்கிறதுல கருத்து
அது கழுத்துல தூக்கு.
ஆடுது.
நம்மளோட அவதார் சிக்கன் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம் பாருங்க. பயங்கரமா வந்துருச்சு. இப்ப எதை எடுக்கிறதுனே தெரியல,
இங்க பாரு, இங்க பாரு.
எடுத்துடக்கூடாது.
இரு இரு.
இங்க இதை எடுத்து பிக்கிறத எடுத்துக்கண்ணா. ஐயோ பூ மாரி வந்துருக்குங்க. இங்க பாருங்க லெக் பீஸ், எலும்பு மட்டும் தனியா உருவிட்டு வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்க பாருங்க கறியை பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. மேல பாத்தீங்கன்னா நம்மளோட அவத்தார் கலரு பயங்கரமா வந்துருக்குது.
செம்ம டேஸ்ட்டுங்க. வாயில வச்சு சொல்றேன்,
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மசாலா எல்லாமே உள்ளார இறங்கிருக்கு நல்லா. பாக்குறீங்களா? டேஸ்ட் டேஸ்ட்
டேஸ்ட் எல்லாரும் வருவாங்க இப்ப உள்ள பாருங்க.
நல்லா பெருது.
இப்ப
வீடியோ முடிச்சோன்னா
இவரு தேவத்துல பாரு டேஸ்ட் பாக்கிறதுக்கு.
எனக்கு நாக்கு ஊறுதுப்பா.
என்னடா அவதார் சிக்கன் பாத்தீங்கன்னா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. மசாலா அந்த அளவுக்கு நம்ம சேர்க்கல, லைட்டா தான் சேர்த்தோம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்குது. இத நம்ம போறதுக்கு முன்னாடியே மொட்டை மாடி சமையல் ஆல்ரெடி போட்டாங்க. அவங்களும் வந்து பக்கத்துல பாத்தீங்கன்னா என்ன சாக்லேட்டுங்க அது, அது செஞ்சுட்டு இருக்காங்க.
சாக்லேட் லாவா கேக் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அதே இதுல நம்ம பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச அதே அவதார் சிக்கன் நம்ம செஞ்சுட்டோம்.
லாவா கேக்கு மாவா தான் இருக்குது இன்னும் மழையில.
வேற லெவல்ல இருக்குது. இது நம்மளோட சிக்கன் வேற லெவல்ல ஆயிடுச்சு. இப்ப நாங்க எல்லாரும் தான் சாப்பிட போறோம். ப்ரோ வாங்க, ப்ரோ வாங்க, சாப்பிடுங்க வாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. விடு, அவங்களுக்கெல்லாம் வேணாம், பசிக்கலையா?
இப்ப நீங்க வீடியோ ஆஃப் பண்ணா தெரியும் பசிக்குதா இல்லையா.
சாப்பிடு சாப்பிடு உடனே உடனே. அப்படியே கேமரா ஆன் பண்ணி வை.
நம்மளே செம்ம டேஸ்டுங்க. இங்க இருங்க, கறி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தாலும் தெரியும்.
அறிவறி பிடிச்சோம் போல.
என்னப்பா
செம்ம டேஸ்டுங்க, வேற லெவல்ல இருக்குது. இந்த மாதிரி வீடியோ வேணா நம்மளோட சேனல்ல டெய்லி வந்து பாருங்க, அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
சாப்பிடுங்க டேஸ்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க.
நீ தான் நல்ல பிள்ளை, சாப்பிடுங்க.
தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Village Food Safari சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய். நம்மளோட Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்மளோட கறி அப்படியே பூவா வந்திருக்குங்க, இங்க பாருங்க.
மசாலாலாம் எப்படி உள்ள இறங்கிருக்கு பாத்தியா? அருமையா.